அத்தியாயம் அறுபது. இந்தா விக்கி பால். குடிச்சிட்டு நேரத்துக்கு படுத்து தூங்கு. சும்மா வேலை செய்றேன்னு அந்த லேப்டாப்பை நோண்டிட்டு இருக்காதே. ராஜம் அதட்டலுடன் கையில் இருந்த டம்ளரை விக்கிராந்திடம் கொடுத்தாள். நல்ல பிள்ளையாக அதை கையில் வாங்கிக் கொண்ட விக்கிராந்த் ஓகே மம்ஸ். ஆமாம் உங்க மருமகள் எங்கே என வினவினான். ஹம். ராஜம் பொய் கோபத்துடன் விழிகளை சுழற்ற விக்கிராந்த் சிரித்தான். சும்மா தெரிஞ்சிக்க கேட்டேன் மம்ஸ். பிரியா வர்ஷாவோட பேசிட்டு இருக்கா. எப்படிம்மா என் சாய்ஸ்? உங்க எல்லோரையும் அசத்திருச்சு தானே. யாரு பிரியா உன் சாய்ஸ்? போடா என்றபடி திரும்பிய ராஜமை தடுத்து நிறுத்தினான் விக்கிராந்த். மம்ஸ் இருங்க இந்த வேலையை நாளைக்கு முடிக்கிறேன் என்றபடி லேப்டாப்பை மூடி வைத்த விக்கிராந்த் இங்கே உட்காருங்க மம்ஸ் என்றான். ராஜம் கட்டிலில் அமர்ந்த அடுத்த நொடி அவளின் மடியில் படுத்துக்கொண்டான். டேய் இன்னும் இரண்டு மூணு நாள்ல உனக்கு கல்யாணம் இது என்ன இப்படி சின்ன குழந்தை போல? கடிந்து கொள்வது போல் பேசினாலும் ராஜமின் கரம் மகனின் தலையை பாசத்துடன் வருடியது. நீ இப்படி சின்ன பையன் மாதிரி நடக்க கூடாது விக்கி. பிரியா நல்ல பொண்ணு இருந்தாலும் கூட. இப்போ வர்ஷாவை பாரு எப்படி பெரிய மனுஷி போல நடக்குறா. பொண்ணுங்க எல்லாம் அப்படிதான் மம்ஸ் அம்மா அப்பா மேல பாசமே கிடையாது. கல்யாணம் ஆன உடனே அதுதான் என் குடும்பம்னு செட்டில் ஆகிடுவாங்க. கும். நீ மட்டும் ரொம்ப நல்லவன். அது தெரியலை மம்ஸ் ஆனால் பிரியா நல்லவ உங்களை கண் கலங்காமல் பார்த்துப்பா. விக்கி சிரிப்புடன் சொல்ல ராஜமும் புன்னகைத்தாள். எனக்கும் கூட உன்னை வழிக்கு கொண்டு வர அவ தான் சரின்னு தோணுது. அதுக்குள்ளேயே உன்னை இப்படி நல்ல பையனா மாத்திட்டாளே. ஹுஹும். அந்த பெருமை என் மம்ஸ்க்கு மட்டும் தான். இந்த உலகத்திலேயே பெஸ்ட் மாம் நீங்க தான். வேற யார் இப்படி ஒரு ஃப்ரெண்ட் போல பழகுவாங்க. வேற யார் இப்படி எனக்காக பிரியாவை செலக்ட் செய்து கல்யாணம் ஃபிக்ஸ் செய்வாங்க. You are the best. Rajam ஒரு சில வினாடிகள் பேசவில்லை. மகனின் கேசத்தை பரிவுடன் வருடிவிட்டாள். உண்மையில் விக்கிராந்த் சொன்னதைக் கேட்டு ஏற்பட்ட நெகிழ்ச்சியில் அவளுக்கு பேச சில நொடிகள் தேவைப்பட்டது. விக்கி பிரியாவை இது போலவே பாசமா பார்த்துக்கணும் சரியா? விக்கிராந்த் நிமிர்ந்து அம்மாவின் முகத்தை பார்த்தான். எப்படிம்மா இவ்வளவு நல்லவங்களா இருக்கீங்க? ராஜமின் புன்னகை மட்டுமே அவனுக்கு விடையாக கிடைத்தது. வர்ஷாவின் ரூமில் விளக்கு வெளிச்சம் தெரியவும் கடிகாரத்தில் நேரத்தை பார்த்தாள் ராஜம். நேரம் பத்தரையை தாண்டி இருக்கவும் வர்ஷாவின் அறைக்குள் சென்றாள். அங்கே வர்ஷா மும்முரமாக எதையோ யோசித்து எழுதிக் கொண்டிருந்தாள். வர்ஷா நீ இன்னும் தூங்கலையா? பத்து மணிக்கு முன்னாடி தூங்கணும்னு உனக்கு எத்தனை தடவை சொல்றது? நிமிர்ந்து அம்மாவை பார்த்த வர்ஷா அம்மா நான் ஒன்னும் சின்ன குழந்தை இல்லை. நாளைக்கு செய்ய வேண்டிய வேலையை லிஸ்ட் போட்டுட்டு இருக்கேன் முடிச்சிட்டு தூங்கிடுவேன். அப்புறம் அம்மா அந்த கிளினிக் பத்தி அண்ணா கிட்ட பேசினீங்களா என்றாள். இன்னும் பேசலை வர்ஷா. கல்யாணம் முடியட்டும் அப்புறம் பேசுறேன். சரிம்மா. சரி சரி சீக்கிரமமா தூங்கு என்ற ராஜம் வைஜெயந்தியும் பிரியாவும் தங்கியிருந்த அறை பக்கம் எட்டி பார்த்தாள். அங்கே வைஜெயந்தி மட்டும் தூங்கிக் கொண்டிருக்கவே பிரியாவை தேடினாள். பால்கனிக்கு செல்லும் வழியை மறைத்து அமைந்திருந்த பிரெஞ்ச் விண்டோ பாணி கண்ணாடி கதவில் இருந்த திரையை விலக்கி இருட்டில் எதையோ பார்த்தபடி நின்றிருந்தாள் பிரியா.
யோசனையுடன் அவளருகே சென்ற ராஜம், தூங்கலையா பிரியா என்றாள். இருட்டை வெறித்துக் கொண்டிருந்த பார்வையை திருப்பி ராஜமை பார்த்த பிரியா, தூக்கம் வரலை அத்தை என்றாள். என்னோட வா என்ற ராஜம் அந்த கண்ணாடிக் கதவை திறந்து பால்கனிக்கு சென்றாள். பிரியா அவளை தொடர்ந்து வரவும் கதவை மீண்டும் மூடிவிட்டு அங்கே இருந்த ஒரு நாற்காலியில் அமர்ந்தாள். அப்படியே பக்கத்தில் இருந்த நாற்காலியில் பிரியாவையும் அமர சொன்னாள். பிரியாவும் அவள் சொன்னதை அப்படியே செய்தாள். நீங்க தூங்கலையா அத்தை? காலையிலே இருந்து வேலை செய்துட்டே இருந்தீங்க. நான் கொஞ்ச நேரம் சும்மா பார்த்துட்டு தூங்கிடுவேன், நீங்க. பிரியாவின் கையை அன்புடன் பற்றிய ராஜம், கல்யாண நாள் பக்கத்தில வந்திருச்சேன்னு படபடப்பா இருக்கா என்றாள். ஒன்றிரண்டு வினாடிகள் யோசித்த பிரியா மெல்ல ஆம் என்ற அர்த்தத்தில் தலையை அசைத்தாள். கொஞ்சம் பயமாவும் இருக்கு அத்தை. ஏன்னு தெரியலை, இது எல்லாம் தேவையான்னும் தோணுது. பிரியா, காலையிலேயே உன்கிட்ட சொல்லணும்னு நினைச்சேன், அக்கா பக்கத்தில இருந்ததால சொல்லலை. இனிமேல் என்னை அம்மான்னு கூப்பிடு. அவங்களை அத்தைன்னு கூப்பிட்டு உனக்கு பழக்கமாயிடுச்சே. பிரியா சட்டென ராஜமின் தோளில் சாய்ந்து கொண்டாள். அவளின் கண்களிலிருந்து நீர் எட்டி பார்த்தது. என்னம்மா பிரியா, சின்ன குழந்தை போல. அழக்கூடாது. கண்ணை துடை என அதட்டினாள் ராஜம். ஆனாலும் பிரியாவின் கண்ணீர் துளிகள் அத்தனை எளிதாக நின்றுவிடவில்லை. ஒரு சில நிமிடங்கள் முயன்று அழுகையை நிறுத்தி கண்களைத் துடைத்தவள், என்னோட அம்மா முகம் கூட ஞாபகமில்லை எனக்கு என திக்கி திணறலுடன் சொன்னாள். நான் தான் இனி உன் அம்மா. எப்போவும் இப்படி எல்லாம் அழக்கூடாது, புரியுதா? தலையை ஆட்டிக்கொண்டே தேங்க்ஸ்ம்மா என்றாள் பிரியா. பிரியாவின் கையை பரிவுடன் வருடினாள் ராஜம். கல்யாணத்தை நினைச்சு உனக்கு எந்த குழப்பமும் வேண்டாம் பிரியா. விக்கிராந்த் உன் மேல உண்மையான அன்பு வச்சிருக்கான். நான் கூட முதல்ல அவன் உனக்கு ஏத்தவன் இல்லைன்னு நினைச்சேன். என்ன? பிரியாவின் கேள்வியை கேட்டு புன்னகைத்த ராஜம், அவன் இன்னும் சின்ன குழந்தை போல பிரியா. முதல் குழந்தைன்னு நாங்க சின்ன வயசுல கொஞ்சம் அதிகமா செல்லம் கொடுத்தோம். அப்போ இருந்தே அவன் அப்படி தான். அப்புறம் அவனை கொஞ்சம் சரியாக்க அவங்க அப்பா கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருப்பது மாதிரி காட்டிப்பார், நான் அவனுக்கு சப்போர்ட் செய்வேன். நானும் அப்பாவும் பிளான் செய்து செய்தது தான். அவன் சரி ஆகிட்டான். ஆனால் என்ன செய்றது, இன்னும் என் செல்லம்னு சொல்லிட்டு பின்னாடியே சுத்துவான். இதுல தப்பு எதுவும் இல்லையே அம்மா. உங்க மேல ரொம்ப பாசம் வச்சிருக்கார். இதுவரைக்கும் சரி, ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் சரியில்லை. ஏன்? கல்யாணத்துக்கு அப்புறம் அவனுக்கு மனைவியா மட்டுமில்லை அம்மாவாகவும் இருக்க வேண்டியவள் நீதான். என்ன அம்மா இது? ஒரு ஆறு ஏழு மாசம் முன்னாடி கேட்டிருந்தா, நான் இப்படி சொல்வேன்னு கனவில கூட நினைச்சிருக்க மாட்டேன். ஆனால் ஆர்த்தி நடுவுல வந்தது, என்னையும் நிறைய விதத்தில மாத்திருச்சு பிரியா. உண்மையா சொல்லணும்னா, எனக்கு அப்போ மனசுக்கு கஷ்டமா இருந்தது, எனக்கு சொந்தமானதை யாரோ கையில இருந்து பறிச்சு எடுத்துக்கிட்டது போல இருந்தது. நான் வெளியே காட்டிக்கலை இருந்தாலும் கூட. ஆனால் இப்போ அப்படி இல்லை. நீயும் எனக்கு மகள் போல, விக்கியை உன் கையில முழு மனசோட ஒப்படைக்கிறேன். அவன் உன்னை நல்லபடியா பார்த்துப்பான், நீயும் அவனை நல்லபடியா கவனிச்சுக்கோ. நாங்க மதுரையில செட்டில் ஆகிடலாம்னு இருக்கோம். வர்ஷாக்கு மட்டும் நல்ல வரனா பார்த்து முடிச்சா, கடமையெல்லாம் முடிஞ்சிடுச்சுன்னு ஃப்ரீயா இருக்கலாம்.
பிரியா அமைதியாக ராஜமின் முகத்தை பார்த்திருந்தாள். பின் தன் கரத்தை வருடிக் கொண்டிருந்த ராஜமின் கரத்தை அழுந்த பற்றினாள். அவள் மனதில் இருந்த சலசலப்பு அமைதியாகி போயிருந்தது. உண்மையாகவே மலர் மணம் வீசும் சோலையை நோக்கி தான் அவள் சென்று கொண்டிருக்கிறாள் என்பது புரிந்தது.